Naduthara Kudumbam, நம் naduthara kudumbam, எல்லோரையும் வரவேற்பது naduthara kudumbam.
Naduthara Kudumbam, naduthara kudumbam, Naduthara kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ naduthara kudumbam,
naduthara kudumbam, உங்கள் naduthara kudumbam, naduthara kudumbam, உங்கள் naduthara kudumbam.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரத்துலேயே எடுத்த வீடியோ மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது விஷுவலாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போகிறீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் இதோட எடிட்டிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு டைம் இல்லை, வீடியோ எடுக்கும்போதும் டைம் இல்லை, எடிட் பண்ணும்போதும் டைம் இல்லை. இருந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ நான் வந்து எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கான கொஞ்சம் க்ளீனிங்லாம் இருக்கும்ல, அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதை செஞ்சுட்டு அப்படியே வந்து மளிகை ஜாமான் வாங்குறது, அப்புறம் கொஞ்சம் ஹெல்த் மிக்ஸ் வந்து அரைக்க வேண்டியது இருந்தது, அதையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன தான் நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணி வீட்டை நீட்டாக வச்சுருந்தாலுமே என்னைக்காவது டீப் க்ளீன்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கங்கே அவ்வளோ டஸ்ட்டு இருக்குப்பா. எப்படி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அங்கங்கே மோசமான நிலமையில தான் இருக்குது. நம்ம தான் நினச்சிட்ருக்கோம் வெளியில எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி க்ளீன் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அங்கங்கே மோசமான நிலமையில தான் இருந்துச்சு. சரி விண்டோலாம் கொஞ்சம் நல்லா டஸ்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இந்த ப்ரெஷ் இருக்குல்ல, பெயிண்ட் ப்ரெஷ்ஷு, அதை வந்து வச்சு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். உள்ளே வெளியே எல்லாமே வந்து அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி வேறு கண்டென்ட் வந்து யோசிச்சு தான் நான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிலாம் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் சடனாக வந்து எனக்கு எந்த ஒரு மைண்ட் செட்டுமே இல்லை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி நம்ம எப்பவும் போல் நம்ம இந்த பண்ணுற வேலையை மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் அதுக்கேற்ற மாதிரி வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துட்ருக்கேன். அடுத்து வந்து இன்னொரு கண்டென்ட்டோடு நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டஸ்டிங் பண்ணுறது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கங்கே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய பல்லி இருக்குது. ஏதோ ஒரு வீடியோவில் கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் பல்லி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பல்லி வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல, மூளை கொண்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அது நம்மளை எந்த வகையிலையும் தொல்லை பண்ணல, அதே மாதிரி அதை நம்ம தொல்லை பண்ணக்கூடாதுல்ல. அதனால் பார்த்து பார்த்து தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா டெய்லி கூட்டுறேன் அப்படின்னாலே லைட்டாக இந்த மாதிரி அங்கங்கே ஏதாவது ஒட்டடை இருந்துச்சுன்னா அப்படியே அந்த தொடப்பத்தாலேயே லைட்டாக தட்டி தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பெருக்குவேன். இதை ரெகுலர் ரொட்டீனில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த ஒட்டடை வர்றதெல்லாம் வரவே வராது.
எப்போவுமே ஒரு ஓரளவுக்கு க்ளீனாக இருக்கும். நான் எப்போவும் அப்படி தான் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் ஃபேன்லாம் ரொம்ப மோசமான நிலமையில தான் இருந்திருக்கு. ஏதோ எட்டின வரைக்கும் லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணதுக்கப்புறம் நான் வீட்டை ஃபுல்லாக பெருக்கிட்டு மாப் போடணும். பெருசாக ரொம்ப க்ளீன்லாம் பண்ணல. ஏன்னா நிறைய பேர் வந்து கார்த்திகை தீபத்துக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டீப் க்ளீன்லாம் பண்ணுவாங்க. நான் அந்த அளவுக்குலாம் பண்ணல, ஏதோ லைட்டாக தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் மெயினாக பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடிலாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சா தான் ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கன்றாவியான நிலைமையில தான் இருக்கும். நான் அப்பப்போ இந்த கோழினா காலினா அது எனக்கு சரியாக ஸ்பெல் பண்ண தெரில, அதை தான் நான் வந்து எப்போவுமே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுருவேன். அது வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா பார்க்க அழகாக பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த வாஷிங் மிஷினுமே வந்து அந்த மாதிரி தான் நான் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜும் அப்படி தான் வந்து க்ளீன் பண்ணிப்பேன். அது பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும்தான் நான் க்ளீனிங்க்குன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வாங்குறது. அதுவுமே பார்த்திங்கன்னா ரெகுலராகலாம் வாங்க மாட்டேன். ஒரு டைம் வாங்குறேன் அப்படின்னா பாதியை எடுத்து இன்னொரு பாட்டிலில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அப்புறம் தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஃபுல்லாக அப்படியே ராவாலாம் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அழகாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். இந்த மாதிரி பண்ணும்போது அது ரொம்ப நாளைக்கு வந்து வர மாதிரி இருக்கும். நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் grocery item வாங்கும்போது அதை நான் ரெகுலராக வாங்க மாட்டேன். எப்போவாவது ஒரு தடவை வாங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி cleaning ஒர்க்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்றப்போ தம்பி வீட்டில் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு பாதி வேலை அவன் செஞ்சு கொடுப்பான். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எத்தனை பேர் குழந்தைங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அது ரொம்ப நல்ல விஷயம். தம்பியும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலைகள், பெட்ஷீட்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுறது, தட்டுறது, பில்லோ கவர் மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் அவன் வந்து அழகாக பண்ணுவான். அந்த மாதிரி அன்னைக்கும் நிறைய வேலை பார்த்துட்டே தான் இருந்தான். இடையிலேயே சரி புள்ள டயர்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காஃபி போட்டு அவனுக்கு வந்து சத்து மாவு வந்து நேற்று ரெடி பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்டில் வரும். அது வந்து பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சமாக அவனுக்கு வந்து நான் கொடுத்துட்டு அப்புறம் திரும்ப வந்து மாப் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். மாப் போட்டேன் அப்படின்னா வேலை ஓரளவுக்கு முடிஞ்சுது. இன்றைக்கி சொல்லப்போனால் நான் ரொம்ப லேட்டாக தான் என்னோடய ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏதோ தெரில ஒரு மாதிரி டல்லான ஒரு மைண்ட் செட்லேயே தான் நான் இருந்தேன். அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பித்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மழை தான். ஒரு மாதிரி கிளைமேட்டே வந்து சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. எப்படி விளக்கேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சரி வீட்டில் உள்ள பூஜை அறையில் மட்டும் ஏற்றினா கூட போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். paranideepam ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு அகல் விளக்கு வந்து ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அஞ்சு விளக்கு வந்து மண் விளக்காக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு முகம் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து மண்ணுலேயே வந்து விளக்கு இருந்துச்சு. அதனால சரி அதையே ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
நானும் கொஞ்சமாவது மழை நிற்கும், ஈவினிங்காவது ஒரு சின்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பெல்லாம் போட்டுட்டு உக்காந்துருக்கேன். அந்த மாப்பு கூட எடுத்துகிட்டு போயிட்டு நான் இன்னும் வெளில வைக்கல. அப்படி மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக விட்ட மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வாசல் ஃபுல்லாக நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டேன். இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் விளக்கேற்றுற வரைக்கும் இருந்தால் கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டிருந்தேன். கோலம் போட்டுட்டு நான் நினச்ச மாதிரியே வந்து மழை வரல. லைட்டாக அப்பப்போ வந்து தூறிட்டு இருந்துச்சு. பெருசாக வந்து அணையில் விளக்கு அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு குத்து விளக்கு வாசலில் ஏற்றி வச்சுருந்தேன். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சத்து மாவு ரெசிபி வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து வந்து நல்லா வறுத்துக்கணும். அதே அளவு வந்து பொட்டுக்கடலை அதையும் வறுத்து எடுத்துக்கணும். அதே அளவு வந்து சன்ஃப்ளவர் சீட் இருக்குல்ல, சூரியகாந்தி விதைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது. அயன் கண்டென்ட்டும் நிறையா நிறையா இருக்குது, கால்சியமும் நிறையா இருக்குது. ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்குலாம். அது ஒரு கப் எடுத்து வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரங்கி விதை, பம்கின் சீட் இருக்குல்ல, இதுவும் வந்து எடுத்துகிட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணணும். இன்னொரு பொருள் சேர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லாட்டை பயிறு, வேர்க்கடலை இருக்குல்ல, அதுவும் வந்து ஈக்குவலாக ஒரு ஓரளவுக்கு எடுத்துட்டு அதையும் வந்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் ரொம்ப குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா நீங்கள் வந்து சலிச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் பெருசாக சலிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படியே ஒரு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எனக்கு எப்போல்லாம் வந்து மந்த்லி பட்ஜெட்டில் ஓரளவுக்கு ஒரு சில பொருள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிப்பேன். இல்லை எனக்கு வந்து இந்த டைம் அதிகமாக வாங்க முடியல அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி ரெடி பண்ணுமோ அந்த மாதிரி நான் பண்ணிப்பேன். பட்ஜெட்டை பற்றி, அதாவது பட்ஜெட் பிளானிங் எப்படி வந்து பிளான் பண்ணி ஓரளவுக்கு ஃபேமிலி ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நான் என்ன பண்ணுறேனோ அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். பெருசாக அதை தாண்டி எனக்கு எதுவும் தெரியாது. நான் தெரிஞ்சதை மட்டும் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வாங்கிட்டு வந்த கிராசரி எல்லாம் வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு உட்காந்துருந்தேன். தம்பி கரெக்டாக வந்துட்டான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் திரும்ப இந்த வேலை செய்யறதுக்கும் அழகாக வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒன்று ஒன்றா கட் பண்ணி மட்டும் கொடுத்துருவேன். ஏன்னா அது கட் பண்ணுறது மட்டும் அவனுக்கு கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுத்துருவான். அழகாக எல்லாத்தையும் அதை அதில் கொட்டி வச்சிருவான். கொட்டி வச்சது மட்டும் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்தும் அழகாக கொடுப்பான். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா மந்த்லி கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வர மாதிரி தான் நான் மோஸ்ட்லி வந்து வாங்கிப்பேன். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து சிக்கனமாக வந்து மேனேஜ் பண்ணிப்பேன். பட் இந்த டைமில் வந்து ரொம்ப எல்லாமே அப்படி கண்டினியூவாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு அப்படிங்கிறனால த்ரீ தௌசண்ட் வந்துருச்சு இந்த டைமு. நான் என்னென்ன பொருள் வாங்குகிறேன், எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவேன், எந்த ஃபுட்டெல்லாம் நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஓவராக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏன்னா வந்து எந்தெந்த பொருளை வந்து ரெகுலராக நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், அதிகமாக காசும் செலவு பண்ணாமல் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.